கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 44:25-26. நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலமாக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். நான் என் ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனத்தை சொல்லும்போது குறி சொல்றாங்க. சிலவங்க வந்து கட்டுக்காத குறி கேட்குறது, அபத்தமாக்குறது. நீங்கள் வந்து ஒரு குறி சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு குறி சொல்லி வந்து ஒரு காரியத்தை சொல்றாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒன்று ஒரு காரியத்தை சொல்றாரு, அதை மாற்ற கர்த்தர் மாற்றுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. இப்போ வந்து ஒரு காலத்துல நீங்கள் வந்து நீங்கள் ஒரு வியாதியா இருப்பான், அவன் என்ன 1000 வருஷம் வாழ்வான், 100 வருஷம் வாழ்வான்னு சொன்னா கூட ஒரு குறி சொல்றாங்க ஒரு உதாரணத்துக்கு, அதை அன்னைக்கு அவர் மரணடைக்கு எதுவாக கர்த்தர் மாற்ற முடியும். இல்லப்பா உங்களோட நாட்கள் முடிஞ்சு போச்சு அப்படின்னு குறி சொன்னா கூட அவங்க கர்த்தர் அந்த நாட்கள் 100 வருஷம் வரை வாழ கத்தர முடியும். அதாவது குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலமாக்கி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே கர்த்தரால் பொய்யா மாற்ற முடியும். அவங்க எது சொன்னாலும் அதை மாற்ற கர்த்தரால் முடியும். அதேமாதிரி ஞானி இருக்காங்க. ஞானி இது ஒருத்தன் குறி சொல்லவங்க மாதிரி ஆவிகளை வச்சு சில நட்சத்திரங்களை சொல்ல முடியவங்க, அதையும் மாற்ற கற்றுக்க முடியும். இன்னொரு பக்கம் உலக ஞானம், உலக ஞானத்துல அவங்க சிலவங்க வந்து பயங்கர ரொம்ப ஞானமா இருப்பாங்க. ஒரு வியாதியா இருக்குன்னா இந்த வியாதி இப்படி நீ இருக்க முடியாதுப்பா, உனக்கு இப்படிதான்ப்பா, ஏதோ ஒன்று இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்களோட ஞானத்துல சொல்றாங்க. அதையும் கர்த்தர் வேஸ்ட் மாற்றி விட்டுருவார். அப்போ அந்த குறி சொல்லணும் கர்த்தர் மாற்றி விட முடியும், மாற்றி விடுறாரு. ஞானத்தினால் சொல்லவும் மாற்ற முடியாரு. இவங்களோட இதுல நீ பழைக்க மாட்டான்னு சொல்லுவார், அவர் நல்லா 100 வருஷம் வாழ கர்த்தர் மாற்ற முடியும். இப்படி கர்த்தர் எதுவும் கத்தர முடியும். அப்படி எல்லாத்தையும் மாத்திட்டு நாம் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என் ஊழியக்காரன் வார்த்தை நிலைப்படுத்தி, இந்த மாதிரி எல்லாத்தையும் மாத்தி விட்டுறாரு. அந்த யாருடைய வார்த்தையை நிலைப்படுத்தாருன்னா அவருடைய ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தார். இந்த வசனத்தை கொண்டு உண்மையா கர்த்தர் ஊழியம் செஞ்சுட்டு சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை கர்த்தர் நிலைப்படுத்தார். ஓகே, இப்போ ஒரு காரியம் சொல்றாருன்னா இவருக்கு வந்து இப்போ முடிஞ்சு போச்சு வாழ்க்கை அப்படின்னு இருந்தாலுமே இந்த ஊழியக்காரன் ப்ரே பண்றான்ல, அதன் மட்டும் அதை மாற்ற முடியும். நீங்க ஊழியக்காரன் இல்லை, நீங்க சர்ச்சுக்கு போகலையா, வீட்டில் இருக்கீங்களா, நீ வீட்டில் போக முடியாத சுச்சுவேஷன் உங்களுக்கு. இப்போ நீங்க அங்கேருந்து ப்ரேயர் பண்ணுங்க, ஆண்டவரும் கேளுங்க. உங்களே கர்த்தர் ஊழியக்காரனா மாற்றி உங்க வார்த்தையை உங்களுக்கே நிலைப்படுத்த கர்த்தரா முடியும். இன்னைக்கு அது எந்த வருஷத்துக்கு அர்ப்பணிப்போம், எல்லாரும் வந்து மாற்ற கர்த்தரா முடியும். ஸோ நம்ம வாழ்க்கையில ஏதாவது நம்ம இந்த மாதிரி குறி கேட்குதோ, ஞானத்துல பின் போகிறோம், ஏதாவது நம்ம எல்லாம் மன்னிப்பு கேட்போம், எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பூமியில எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.